வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, circuit பிரேக்கரின் ரப்சரிங் capacity பொதுவாக டேஷில் விவரிக்கப்படுகிறது. Mega volt ampere, kilo volt ampere, kilo ampere, volt ampere. Answer mega volt ampere. ரெண்டாவது கொஸ்டின், MCB என்பதன் விரிவாக்கம் dash. Moulded gas breaker, moulded current breaker, miniature current breaker, miniature circuit breaker. Answer miniature circuit breaker. மூன்றாவது கொஸ்டின், வீட்டு ஒயரிங் சர்க்யூட்டின் சுவிட்ச் மற்றும் பாதுகாப்பு சாதனமாக எந்த சர்க்யூட் பிரேக்கர் பயன்படுத்தப்படுகிறது? Oil circuit breaker, miniature circuit breaker, moulded gas circuit breaker, earth leakage circuit breaker. Answer miniature circuit breaker. நான்காவது கொஸ்டின், ஜி சீரிஸ் MCB மூலம் பாதுகாக்கப்படும் லோடு எது? ஓவன், கீசர்ஸ், ஏர் கண்டிஷனர், பொதுவான ஒளியமைப்பு. ஆன்சர் ஏர் கண்டிஷனர். ஐந்தாவது கொஸ்டின், ELCB என்பது டேஷ் குறிக்கிறது. Electrical leakage current breaker, earth leakage current breaker, earth leakage circuit breaker, electrical line circuit breaker. Answer earth leakage circuit breaker. ஆறாவது கொஸ்டின், மின்னோட்ட கசிவு பாதுகாப்பிற்காக ஒயரிங் சர்க்யூட்டுடன் நிறுவப்படும் சர்க்யூட் பிரேக்கர் எது? OCB, MCB, ELCB, MCCB. Answer ELCB. ஏழாவது கொஸ்டின், ACB என்பதன் விரிவாக்கம் dash. Air circuit breaker, air current breaker, air gas breaker, air conductor breaker. Answer air circuit breaker. எட்டாவது கொஸ்டின், OCB என்பதன் விரிவாக்கம் dash. Oil circuit breaker, over circuit breaker, oil current breaker, over current breaker. Answer oil circuit breaker. ஒன்பதாவது கொஸ்டின், ஏர் சர்க்யூட் பிரேக்கரில் ஆர்க்கை அணைப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஊடகம் எது? SF6, எண்ணெய், காற்று, நீர். ஆன்சர் காற்று. பத்தாவது question, air circuit breaker loading நிலையில் விட்டுவிட்டு ட்ரிப் ஆவதற்காக பழுது என்ன? தொடர்ச்சியான இயக்கம், ரிலே செட்டிங் தவறாக இருத்தல், அதிக காற்றழுத்தம், மிக அதிக வெப்பம். ஆன்சர் ரிலே செட்டிங் தவறாக இருத்தல். 11வது கொஷின், குறைந்த வோல்டேஜ் ரேஞ்ச் கொண்ட சர்க்யூட் பிரேக்கர் எது? Oil circuit breaker, SF6 circuit breaker, air brake circuit breaker, vacuum circuit breaker. Answer air brake circuit breaker. 12வது கொஷின், ஆயில் சர்க்யூட் பிரேக்கரில் தீப்பொறியை அணைப்பதற்கான மீடியம் எது? எண்ணெய், தண்ணீர், நைட்ரஜன், காற்று. ஆன்சர் எண்ணெய். 13வது கொஷின், ஆயில் சர்க்யூட் பிரேக்கரில் ஆயிலின் முக்கிய செயல்பாடு என்ன?
இன்சுலேஷனாக செயல்படுதல், தீப்பொறியை அணைத்தல், கான்டாக்ட்களை குளிரூட்டுதல், உயவுப் பொருளாக செயல்படுதல். ஆன்சர் தீப்பொறியை அணைத்தல். 14வது கொஷின், ஆயில் சர்க்யூட் பிரேக்கரில் ஆயில் அதிகமாக வெப்பமடைந்தால் ஏற்பட்டுள்ள பழுது என்ன? லைன் வோல்டேஜ் மிக அதிகமாக இருத்தல், அளவுக்கு அதிகமான லோடு, மின்காப்பு வலிமை குறைவு, ட்ரிப்பிங் மெக்கானிசத்தில் பழுது. ஆன்சர் மின்காப்பு வலிமை குறைவு. 15வது கொஷின், விசிபி என்பதன் முழு விரிவாக்கம் எது? Variable circuit breaker, voltage control breaker, vacuum circuit breaker, vacuum control breaker. Answer vacuum circuit breaker. 16வது question, vacuum circuit breaker வெளிப்புற பாடி பகுதி மின்காப்பிற்காக பயன்படுத்தப்படும் மெட்டீரியல் எது? செராமிக், இரும்பு, stainless steel, ebonite. Answer ceramic. 17வது question, கிராமப்புற பகுதியில் பயன்படுத்தப்படும் சர்க்யூட் பிரேக்கர் எது? OCB, SF6, VCB, ACB. Answer VCB. 18வது கொஷின், கெப்பாசிட்டர் பேங்க் சுவிட்சுக்கு மிகவும் பொருத்தமான சர்க்யூட் பிரேக்கர் எது? Vacuum circuit breaker, air block circuit breaker, SF6, oil circuit breaker. Answer vacuum circuit breaker. 19வது கொஷின், சர்க்யூட் பிரேக்கரில் இன்சுலேட்டராக பயன்படும் வாயு எது? Oxygen, nitrogen, helium, SF6. Answer SF6. 20வது கொஸ்டின், SF6 circuit பிரேக்கரின் முழு பெயர் என்ன? Soda fluoride circuit breaker, sulphur hexafluoride circuit breaker, sodium fluoride circuit breaker, sodium bicarbonate circuit breaker. Answer sulphur hexafluoride circuit breaker. 21வது question, lightning அரஸ்டரின் செயல்பாடு எது? மிக அதிக மின்னோட்டத்திலிருந்து பாதுகாத்தல், கசிவு மின்னோட்டத்திலிருந்து பாதுகாத்தல், குறைந்த மின்னோட்டத்திலிருந்து பாதுகாத்தல், மின்னல் காரணமாக ஏற்படும் மிக அதிக மின்னழுத்தத்திலிருந்து பாதுகாத்தல். ஆன்சர் மின்னல் காரணமாக ஏற்படும் மிக அதிக மின்னழுத்தத்திலிருந்து பாதுகாத்தல். 22வது கொஷின், ஹெச்டி லைனில் லைட்னிங் அரஸ்டரின் பயன்பாடு எது? சர்ஜிலிருந்து டிரான்ஸ்ஃபார்மரை பாதுகாத்தல், ஷார்ட் சர்க்யூட் பாதுகாப்பு, ஓப்பன் சர்க்யூட் பாதுகாப்பு, லீக்கேஜ் பாதுகாப்பு. ஆன்சர் சர்ஜிலிருந்து டிரான்ஸ்ஃபார்மரை பாதுகாத்தல். 23வது கொஷின், ஓவர்ஹெட் லைனில் மின்னலுக்கு எதிராக பாதுகாக்க பயன்படுத்தப்படும் சாதனம் எது? Air circuit breaker, oil circuit breaker, lightning arrester, isolator. Answer lightning arrester. 24வது question, ஒரு கேபிளை அமைப்பதற்கு குறைந்தபட்ச டேஷ் அகலமுள்ள பள்ளம் அமைக்கப்பட வேண்டும். 35 centimetre, 33 centimetre, 32 centimetre, 30 centimetre. Answer 35 centimetre.
25வது கொஸ்டின், பிட்டுமினஸ் கலவை உருவாகும் வெப்பநிலை dash. 100 degree centigrade, 90 degree centigrade, 80 degree centigrade, 70 degree centigrade. Answer 90 degree centigrade. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.